பொதுவாக குழந்தைகள் தாயின் கருவில் உருவாகின்றனர். ஆனால் சீதா தேவி, அவள் பிறப்பு அற்புதமாய் ஒரு மகத்தான வரப்பிரசாதமாக நடந்தது. மிதிலா நாட்டின் அரசர் ஜனகன் நீண்ட காலம் குழந்தை இல்லாத வருத்தத்தில் இருந்தார். ஒருநாள் தன் நாட்டில் உள்ள நிலத்தை உழுவது என முடிவு செய்து சென்றபோது திடீரென்று நிலம் ஒரு தாயாகப் பிரிந்து அதன் உள்ளிருந்து ஒரு பொன்னழகிய குழந்தை வெளியே வந்தது. அந்த நிமிடம், அந்த தருணம், ஜனக மன்னனின் கண்களில் கண்ணீர் மலர்ந்தது. அவர் அந்த குழந்தையை தூக்கி தன் தோள்களில் தழுவிக்கொண்டார். இவள் என் மகள், என் உயிரின் ஒளி என்று மனதாரக் குரலிட்டார். அந்த நேரத்தில் சூரியன் பொன்னழகாக பிரகாசித்தது. மலர்கள் மழையாக பொழிந்தன. தேவர்கள் சப்தம் செய்தனர். ஒரு தெய்வீக இசை உலகம் முழுவதும் கேட்டது. இவள் மிதிலையின் கன்னிதாசி சீதா என்று ஜனக மன்னன் மகிழ்ச்சியோடு அறிவித்தார். அன்றிலிருந்து சீதா தேவி மிதிலையின் தேவதையாக ஆனார். மக்களின் ஆதரவாக வளர்ந்தார்.